சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்வார். ஆம் பிரியமானவர்களே, இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி நம்முடைய பலத்தினாலோ நம்முடைய பராக்கிரமத்தினாலோ நாம் எதையுமே சாதிக்க முடியாது. ஆனால் தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டு. ஸோ வாழ்க்கையிலே ஆண்டவருடைய ஆவியானவராலே இந்த மாதம் முழுவதும் நடத்தப்படுவீங்க. ஆவியான பலத்தினாலே சில காரியங்களை கர்த்தர் செய்ய முடியாத கிருபைகளை உங்களுக்கு கொடுப்பார். என்னுடைய ஆவியினாலே, அவருடைய ஆவியினாலே நமக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுப்பார். நமக்குள் ஆவி அளித்து அற்புதங்களை நடப்பிப்பது மட்டுமல்ல, இந்த மாதம் வாக்கடங்காத பெருமூச்சுகள் ஜெபிக்கும் நமக்கு பலன் தரும். ஸோ ஒரு பலம், என்ன பலன்? ஆவியான பலன் இந்த மாதம் உங்களை நிச்சயமாகவே நடத்தும். ஸோ சோர்ந்து போகாதீங்க. கடந்த மாதத்திலே அதிசயங்களை செய்த தேவன் இந்த மாதம் நீங்கள் ஆவியானவருடைய பலத்திலே நீங்கள் கடந்து போகும்போது, ஆவியானவரை எப்போதும் சார்ந்து கொள்ளும்போது, உங்களுடைய பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் செய்ய முடியாத காரியங்களை உங்கள் வேலை ஸ்தலத்திலே, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே, ஏன் நம்முடைய தேசத்திலும் கூட கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஸோ ஆவியானவரை இந்த மாதம் முழுவதும் சார்ந்து நிற்போம். எல்லா விஷயங்களிலும் ஆவியானவர் நமக்கு துணை நிற்கும்படியாக அவருடைய பிரார்த்திப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்முடைய பொருளாதார விஷயத்திலேயும், நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பு விஷயத்திலேயும், நம்முடைய குடும்பங்களிலேயும், குடும்பங்களின் சமாதானத்திலும், சில காரியங்களை நம்மால் செய்ய முடியாத இந்த பிரச்சனை எப்படி தீரும் என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகள் மத்தியிலும் ஆண்டவர் தம்முடைய ஆவியினாலே எல்லாவற்றையுமாக செய்வார். அதே போல் எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய வருகைக்கு நாம் பறந்து போக மறுரூபமாக இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். மகிமை மேல் மகிமை அடைய அவருடைய பலன் நமக்கு போதும். அவருடைய வார்த்தை நமக்கு நினைப்பூட்டி இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும், விசேஷமாக நம்முடைய இரண்டு சபைகளையும், இந்த செய்தியை கேட்கிற உங்கள் எல்லாரையும் கர்த்தர் ஒரு பலத்தினால் நிரப்புவாராக, ஆவினால் நிரப்புவாராக. இந்த வசனத்தை அறிக்கை செய்ய, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை என்று பாடுறாங்க இல்லையா? அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஸோ எல்லாம் அவரால் மாறும், ஆகாதது எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு உதாரணம், சுவையற்ற மணமற்ற அந்த தண்ணீர் கானா ஊரிலே ஆண்டவர் வெறுமையான இந்த ஜாடிகளிலே ஊற்றப்பட்ட அந்த வெறும் தண்ணி, அந்த வேலைக்காரர்கள் கீழ்ப்படிந்து ஊற்றின தண்ணீர் இயேசு திராட்சை ரசமாக மாற்றினார்.
முந்தின திராட்சை ரசத்தை பார்க்கிலும் பிந்தின திராட்சை ரசம் மிக அருமையானது. ஸோ நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கடந்த மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் ஒரு இனிமையான ஒரு அனுபவத்துக்குள்ளே, ஆவிக்குரிய ஒரு அனுபவத்துக்குள்ளே நம்முடைய வெறுமையான காரியங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றி, வேதத்தை வாசிக்கவும் ஜெபிக்கவும் வார்த்தைகளுக்குள்ளே கர்த்தர் நம்மை நடத்தி நம்முடைய இனிமையான திராட்சை ரசமாக அநேகருக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றும். அவரால் முடியும். என்னால் முடியலையேன்னு சொல்லக்கூடிய எத்தனை காரியங்களிலும் ஆண்டவர் முடிய செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மால் எல்லாம் கூடும். அகிலம் உலகையும் நீர் ஆளுகை செய்கிற தேவனப்பா. எங்கள் குடும்பங்கள், எங்கள் சபைகளையும் எங்கள் தேசத்தை நீர் ஆளுகை செய்யும். என்னென்ன காரியங்களெல்லாம் நீர் தலையிட்டு செய்ய வேண்டுமோ தலையிட்டு செய்து எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே செய்ய முடியாத காரியங்களில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆவியானவர் செய்து நடத்த முடியாது செபிக்கிறோம். எங்களை ஆவியானவர் நடத்தும். இந்த மாதம் முழுவதும் எல்லா தேவைகளையும் ஆவியானவர் சந்திப்பீராக. ஆவியானவர் எங்களோடு பேசுவீராக. ஆவியானவர் எங்கள் ஊழியங்களிலும் விசேஷித்த கிரியைகளை செய்வீராக. ஆவியானவர் எங்கள் மேல் ஊற்றப்படுவீராக. ஆவியானவருடைய பலத்தினாலே நாங்கள் எல்லா காரியங்களையும் இந்த மாதம் கடந்து போக, எல்லா சுச்சுவேஷனையும் கடந்து போக கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. முற்றிலுமாக நாங்கள் ஆவியானவரே சார்ந்து கொள்வோம். எங்களுடைய பலத்தினாலோ எங்களுடைய பராக்கிரமத்தினாலோ அல்ல, உம்முடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் அப்பா. நம்புகிறோம். இந்த வார்த்தை அப்படியே நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். இந்த மாதம் அற்புதமாய் நடத்தும். ஆவியானவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தை செபிக்கிறோம் நல்ல பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை பலத்தினால் இடைகட்டி ஆசீர்வதிப்பாராக. ஆவியானவர் தொடர்ந்து உங்களை நடத்துவாராக. May God bless you.